சைட் அடிப்போம், தம் அடிப்போம், தண்ணியத்தான் கலந்தடிப்போம், புக்ஸ் மட்டும் எடுக்கவே மாட்டோம்.
நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட சம்பவம் சினிமா வட்டாரத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. நடிகர்கள், அரசியல் பிரமுகர்களுக்கு போதைப் பொருள் சப்ளை செய்த பிரசாத் யார்? அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் என்ன? பெங்களூரு போதைப் பொருள் மாஃபியாவிடம் தொடர்பு குறித்தும் அதிமுகவின் முக்கிய தலைவருக்கு அட்மினாக இருந்து சினிமா நடிகர் நடிகைகளுக்கு போதைப் பொருள் சொகுசு விருந்து நடத்தும் நபராக மாறியது எப்படி என்கிற போதை மாஃபியா பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நுங்கம்பாக்கத்தில் சிலர் சேர்ந்து பாண்டவா என்ற அணியை உருவாக்க வேண்டும் என்ற கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில்தான் போதைப் பொருள் சப்ளை குறித்த பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. கடந்த மே 22ஆம் தேதி லார்ட் ஆஃப் the drinks என்ற மதுபான விடுதியில் அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் அஜய் வாண்டையார், பிரசாத் மற்றும் ரவுடி நாகேந்திர சேதுபதி உள்ளிட்ட 9 பேர் மது போதையில் தகராறில் ஈடுபட்டதாக அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இந்த விசாரணையில்தான் அதிமுகவில் இருந்து பிரசாத் கைதான பிறகு அடுத்தடுத்த புகார்கள் குவிய ஆரம்பித்தன. குறிப்பாக பிரசாத் மீது அரசு வேலை வாங்கித் தருவதாகவும் பண மோசடி விவகாரத்திலும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சென்னையில் 5 வழக்குகள் பிரசாத் மீது நிலுவையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் குழந்தைவேலு என்பவரிடம் 11 லட்சம் ரூபாய், அசோக் குமார் என்பவரிடம் சுமார் 5 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு 10 ஆண்டுகளாக மோசடி செய்ததாக அளித்த புகார்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுபோன்று பண மோசடி மட்டுமல்லாது பிரசாத் மற்றும் அஜய் வாண்டையார் இருவரும் நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து, தகவல் தொழில்நுட்பத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டதும் விசாரணையில் அம்பலமானது. அரசு துறைகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி 200 பேரிடம் மோசடி செய்து 2 கோடி ரூபாய் வரை ஏமாற்றியது தொடர்பாகவும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பிரசாதிற்கு உடந்தையாக இருந்த காவலர்களும் இந்த விவகாரத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர்.
கடந்த 2015ஆம் ஆண்டு பட்டப்படிப்பை முடித்துவிட்டு சினிமாவில் தயாரிப்பாளராக உருவான காரணத்தால் பல நடிகர் நடிகைகள் தொடர்பு கிடைத்தது. கடந்த 10 ஆண்டுகளாக பல நடிகர் நடிகைகளுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கென சொகுசு விருந்துகள் சென்னையில் பல்வேறு இடங்களில் பிரசாத் நடத்தியதாகவும் அதற்கு போதைப் பொருளை மது விருந்தில் சப்ளை செய்ததும் விசாரணையில் அதிர்ச்சி தகவலாக வெளிவந்துள்ளது. கடந்த 3 ஆண்டு காலமாக கொக்கைன் போதைப் பொருளை பெங்களூருவில் உள்ள நைஜீரியர்கள் மூலமாக பெற்று நடிகர் நடிகைகள் இரவு நேர மது விருந்தில் பிரசாத் போதைப் பொருள் சப்ளை செய்தது தெரிய வந்துள்ளது. சென்னையில் சமீப காலமாக கொக்கைன் போதைப் பொருள் தொடர்பாக கைது செய்யப்பட்டிருக்கும் பெரும்பாலான வழக்குகளில் பிரசாத் போதைப் பொருள் வாங்கியதும் தெரிய வந்துள்ளது. அந்த வழக்குகளிலும் பிரசாத்தை கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள சென்னை போலீசார் முடிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக கொக்கைன் போதைப் பொருள் 2 ரகங்களாக சப்ளை செய்தது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது 7,000 முதல் 9,000 ரூபாய் வரையிலான உயர்தர கொக்கைன் போதைப் பொருள் இரண்டாம் ரகம் என்றும், 10,000 முதல் 12,000 ரூபாய் வரை விற்கப்படும் கொக்கைன் போதைப் பொருள் முதல் ரகம் என்றும் தெரிய வந்துள்ளது. கொக்கைனின் போதைப் பொருளை விற்பனை செய்வதற்கு தன்னை தொடர்பு கொள்ள தனியாக பிரைவேட் நம்பர் ஒன்றை பிரசாத் வாங்கி வைத்திருப்பதாகவும், நடிகர் நடிகைகள் மூலமாக போதைப் பொருள் யாரிடம் வாங்கினார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாதபடி இந்த பிரைவேட் நம்பரை பயன்படுத்தி தப்பித்து வந்ததும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த பிரைவேட் நம்பரில் யார் யார் தொடர்பு கொண்டார்கள் என்ற விவரத்தை பெற முடியாது எனவும், இதை பணம் கட்டியே VPN மூலமாக பயன்படுத்தும் வகையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போதைப் பொருளை யாரும் சந்தேகம் ஏற்படாதபடி சப்ளை செய்ததும் தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக பிரசாத்திடம் தொடர்பு கொண்ட நடிகர் நடிகைகள் யார் யார் என்பது குறித்து அவர் பயன்படுத்திய நம்பர் மூலம் கண்டுபிடிப்பது சவாலாக இருப்பதாக காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. இருப்பினும் பண பரிவர்த்தனைகள் மற்றும் பிரசாத்திடம் தொடர்பில் உள்ள நபர்கள் குறித்து அவர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை நடத்திய போது பலர் சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் நடிகர் ஸ்ரீகாந்த் கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தி சிக்கியது தெரிய வந்துள்ளது. தீங்கிரை என்ற திரைப்படத்தின் இணை தயாரிப்பாளராக பிரசாத் இருந்த நிலையில் அதில் ஹீரோவாக நடித்து வந்த ஸ்ரீகாந்த் பல சொகுசு பார்ட்டிகளிலும் கலந்து கொண்டதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அப்போது பிரசாத் கொக்கைன் போதைப் பொருளை ஸ்ரீகாந்திற்கு சப்ளை செய்ததும் அவர் அளித்த வாக்குமூலத்தின் மூலம் உறுதியானது.
நடிகர் ஸ்ரீகாந்த் 10 லட்சம் ரூபாய் பிரசாத்திற்கு கொடுத்ததாகவும் அதை திருப்பித் தராததால் கொக்கைன் போதைப் பொருளை கொடுத்து கடனை கழித்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. குறிப்பாக பட தயாரிப்பில் பிரசாத் ஈடுபடுவதற்கு தேவையான பணம் போதைப் பொருள் சப்ளை செய்து கிடைத்ததை வைத்து படம் எடுத்தாரா என்ற அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த போதைப் பொருள் அனைத்தையும் கைது செய்யப்பட்ட பிரதீப் கொகேகார் என்பவர் மூலமாக பெங்களூருவில் இருந்து நைஜீரியர்களிடம் வாங்கியது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. கைதான பிரதீப் கமிஷனாக சுமார் 5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் வகையில் சுமார் 40 முறைக்கு மேல் பிரசாத்திற்கு போதைப் பொருள் சப்ளை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் பிரசாத் பிரதீப்பிடம் மட்டும் போதைப் பொருள் வாங்கவில்லை எனவும் பல கொக்கைன் போதைப் பொருள் சப்ளை செய்பவர்களிடம் வாங்கியதும் போலீசார் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்களின் தொடர்புகளையும் எடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் கைதான பிரசாத்துடன் தொடர்புடைய நடிகர், நடிகைகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என பட்டியலை எடுத்து அவர்களிடம் விசாரணை நடத்தி சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதே போதைப்பொருள் விவகாரத்தில் தேடப்பட்டு வந்த நடிகர் கிருஷ்ணாவுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேரளாவில் படப்பிடிப்பை முடித்து சென்னை திரும்பிய நடிகர் கிருஷ்ணா போலீசாரிடம் ஆஜரானார். அவரிடம் போலீசார் போதைப்பொருள் பயன்படுத்தினாரா, ஸ்ரீகாந்த் உடனான நட்பு உள்ளிட்ட பல கேள்விகளை அடுத்தடுத்து கேட்க ஆரம்பித்தனர். மேலும் நடிகர் கிருஷ்ணா போதைப்பொருள் பயன்படுத்தினாரா என மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மருத்துவ பரிசோதனை மற்றும் போலீசார் விசாரணையில் கிடைக்கும் தகவல்களை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தெரியவரும் என கூறப்படுகிறது. குரூப் ஸ்டடி கேள்விப்பட்டிருப்போம். இங்க என்னடான்னா குரூப்பா சேர்ந்து போதைப் பொருளை நுகர்ந்திருக்காங்க. அன்று பார்ட்டியில் கொண்டாடியவர்கள் எல்லாம் எப்போது நம் வீட்டு கதவை போலீஸ் தட்டுமோ என்று திண்டாட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஜாலிக்கு செய்தாலும் ஜாலிக்காக செய்தாலும் போதையை நுகர்தல் பெருங்குற்றம். அந்த குற்றம் கேடு தரும்.